வணக்கம் மக்களே, இப்போ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தும்பி ஒன்று நைட் இப்போ பன்னெண்டு மணி வரும் மற்ற உயிர்கள்ட்ட இருந்து தன் உயிரை காப்பாற்றுறதுக்கு செத்த மாதிரி நடிக்குது. இப்போ பாருங்க, உயிர் இருக்கு, ஆனால் செத்த மாதிரி அப்படி நடிச்சு கொண்டிருக்கிறார். அதான் இப்போ ஆளில் உயிர் இருக்குது, ஆள் வந்து செத்த மாதிரி ஆக்கிங் போட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்போ ஆள் எழும்பி துள்ள போது அப்படி அந்த விளையாட்டு. அங்கே ஆள் நைட் லைட் படித்ததுக்கு வந்து ஆள் மாட்டுப்பட்டு போச்சு. நீ முடிய மார்னிங் தான் ஆள் போகும் இடத்த விட்டு. டா, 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 டா.